ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இந்த பதிவில் 691, 692 ஆகிய இரண்டு ஸ்லோகங்களை பார்ப்போம். 691வது ஸ்லோகம் இப்படி இருக்கு. அன்விச்சதாம் கிமபி தத்வம் அனன்யதிருஷ்யம் சம்யக் பிரகாச ஜனனி திருத கிருஷ்ணரூபா பாதாவணி ஸ்புரசி வாசவரத்ன ரம்யா மத்யே சமாதி நயனஸ்ய கனீனிகா இவ. அன்விச்சதாம் கிமபி தத்வம் அனன்யதிருஷ்யம் சம்யக் பிரகாச ஜனனி திருத கிருஷ்ணரூபா பாதாவணி ஸ்புரசி வாசவரத்ன ரம்யா மத்யே சமாதி நயனஸ்ய கனீனிகா இவ. கனீனிகா இவ கண்மணி போன்று இருக்கிறீர்னு அர்த்தம். எப்படி இருக்குன்னு பாருங்க. பாதாவணி பாதுகையே, சம்யக் பிரகாச ஜனனி ஞான ஒளியின் பிறப்பிடமாக இருக்கிறீர். ஞான ஒளியின் பிறப்பிடங்கிறது சம்யக் பிரகாச. சம்யக் பிரகாசனா நிச்சயம் உண்மையான ஒளி எது அப்படின்னா ஞானம்தான். அந்த ஞான ஒளியின் பிறப்பிடமும் திருத கிருஷ்ணரூபா கருமையான நிறமும் உடைய வாசவரத்ன ரம்யா கரிநீரக் கற்களின் அழகோடு ஸ்புரசி ஜுவலிக்கிறீர். பாதுகைக்கு இந்த அடமொழின்னு புரிஞ்சுக்கலாம். சம்யக் பிரகாச ஜனனியும் திருத கிருஷ்ணரூபா அப்படிங்கிறதையும் பாதுகைக்கு புரிஞ்சுட்டு புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஆயிடுதான். ஸோ ஞான ஒளியின் பிறப்பிடமும் கருமையான நிறமும் உடைய கருநீல கற்களின் அழகோடு ஜொலிக்கிறீர். அதுக்கு அடுத்து தான் பெரிய லைன் இருக்குது. அனன்ய திருஷ்யம் கிமபி தத்துவம் அன்விச்சதாம். இச்சதாம்னு ஆசைப்படுறது. இப்படி இருக்குது. ஸ்ரீமன் நாராயணனை தவிர்த்த வேறு எதையும் நோக்காது தத்துவமாக கொள்ளாது அடைய வேண்டிய பொருளாக கருதாது இருக்கும். தான் ஒரு அடைமொழி. ஒருத்தர் இப்படி இருக்கார். அனன்ய திருஷ்யம் கிமபி தத்துவம் அன்விச்சதாம். அன்விச்சதாம்னா அதை சேஸ் பண்ணுறது, அதை துரத்தி போய் பிடிக்கிறது. ஸோ அடைய வேண்டிய பொருள் அப்படின்னா ஸ்ரீமன் நாராயணனை தவிர்த்து வேறு ஒன்றும் இல்லை. திருஷ்யம் பார்க்கறது என்ன அப்படின்னா ஸ்ரீமன் நாராயணனை தவிர்த்து ஒன்றும் இல்லை. தத்துவம் எது? ஸ்ரீமன் நாராயணன் என்கிற தத்துவத்தை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. இவ்வாறு இருக்கின்ற யோகிகள்னு அர்த்தம் பண்ணிக்கணும்.
அனன்யதிருஷ்யம் கிமபி தத்துவம் அன்விச்சதாம் ஸ்ரீமன் நாராயணனை தவிர்த்த வேறு எதையும் நோக்காது, தத்துவமாக கொள்ளாது, அடைய வேண்டிய பொருளாக கருதாது இருக்கும் யோகிகளின் சமாதி தியான நிலையில், தியானத்தில் இருக்கான். அப்போ என்ன ஆச்சு? நயனஸ்ய மத்தியே அவர்களுடைய கண்களின் நடுவே இருக்கும். அவள் கண்ணை மூடின்னு இருக்கா, அவள் கண்ணுக்குள்ள நடுவில் என்ன இருக்குது? கண்மணி இருக்கும். அது பேர் கனி நீகா இவ, கண்மணி போன்று ஸ்புரசி திகழ்கிறீர். பாதரட்சை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். பாதரட்சை இப்படி சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஞான ஒளியின் பிறப்பிடம், கருமையான நிறத்தையுடையவர், தேவதாந்திரங்களை கருதாதிருக்கும் யோகிகள் தியானம் செய்யும் பொழுது அவர்களுடைய கண்கள் நடுவே இருக்கும் கண்மணியாக இருக்கிறீர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் இந்த ஸ்லோகத்தை. ஸ்லோகம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ அன்விச்சதாம் கிமபி தத்துவம் அனன்யதிஸ்யம் சம்யக் பிரகாச ஜனனி திருத கிருஷ்ணரூபா பாதாவணி ஸ்புரசி வாசவரத்னரம்யா மத்யே சமாதி நயனஸ்ய கனீனிகா இவ கனீனிகா இவ. இப்போ நம்ம அடுத்த ஸ்லோகத்தை பார்ப்போம். 692வது ஸ்லோகம். இது ஒரு வித்தியாசமான ஸ்லோகம் தான். மாதா சலீலம் அதிகம்ய விகாரவேலாம் காந்திம் சமுத்வகசி காஞ்சன பாதுகே த்வம் லக்ஷ்மீ கடாட்ச ருச்சிரைஹ ஹரிநீலரத்னைஹ லாவண்யசிந்து பிருஷதைஹ இவ ரங்கதாம்னஹ. மாதா சலீலம் அதிகம்ய விகாரவேலாம் காந்திம் சமுத்வகசி காஞ்சன பாதுகே த்வம் லக்ஷ்மீ கடாட்சருச்சிரைः ஹரிநீலைः லாவண்யசிந்து பிருஷதைः இவ ரங்கதாம்னஹ. காஞ்சன பாதுகே, காஞ்சன பாதுகையே, தங்கத்தாலான தாமரைன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த உங்களுக்கு காஞ்சன பாதுகைன்னு புரிஞ்சுக்கலாம். மாதா தாயே, தொம் தேவரீர் ஸலீலம் விஹார வேலம். சலீலம் ரொம்ப சுலபம், ஒரு பர்பஸ் இல்லாத ஒரு நட. விகாரம்னா வெளியேறுதல், நட வெளியே வர்றது, வேலம்னா அந்த சமயத்தில். ஸோ பொழுதுபோக்காக பெருமான் உலாம் வரும் நேரத்தில் அவனோடு இருக்கும் நீர், அது சொல்லலை, நம்ம சேர்த்துக்கிறோம். பாதுகை கூட போட்டுன்னு போகிறார் பெருமாள், ஏதோ ஒரு பொழுதுபோக்காக ஒரு நடை. அந்த சமயத்தில் அதிகம் லக்ஷ்மி கட்டாட்ச லாவண்ய, அதிகம் என எல்லாரும் அடைவதற்கு ஆசைப்படுவார்கள், எல்லோருக்கும் விருப்பப்படுவார்கள். அப்படிப்பட்ட லக்ஷ்மி கட்டாட்சம். லாவண்யம்னா அதனுடைய அழகு, லக்ஷ்மி கட்டாட்சத்தினுடைய அழகினை எல்லோரும் விரும்பும் லக்ஷ்மி கட்டாட்சத்தின் அழகினை சமுத்வகசி காண்பிக்கிறீர். அது பெருமாளோட அவன் பொழுதுபோக்குக்காக செல்லும் பொழுது உம்ம நீல கற்களின் ஒளியினால் அப்படின்னு நம்ம சேர்த்துக்கலாம். இது லக்ஷ்மி கட்டாட்சத்தினுடைய அழகை காண்பிக்கிறீர். அதுக்கப்புறம் துவம் தேவரீர் ருச்சிரைஹி அரிநீல ரத்னைஹி, ருச்சிரைஹின்னா அழகு பொருந்திய, ஹரிநீல ரத்னைஹி, ஹரிநீல ரத்னைன்னா அப்புறம் நீலக்கற்களின் நம்ம ஒளியால் சேர்த்துக்கிறோம். ஹரிநீல நீலக்கற்களின் ஒளியால் ரங்கதாம்னஹா, தாம்னான வசிக்கிற இடம், ரங்கதாம்னா ஸ்ரீரங்கன் வசிக்கிற இடம், அதனால் ஸ்ரீரங்கநாதனுடையான்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் தாமம் அப்படின்னா ஒரு பெருமாள் இருக்கிற இடம் புரிஞ்சுக்கோங்க. ரங்கதாம்னா ஸ்ரீரங்க க்ஷேத்திரத்தின்னு அர்த்தம் இந்த இடத்துல. ஆனால் அங்கே இருக்கிற சுவாமி பேரை போட்டுட்டோம் நம்ம. ஸ்ரீரங்கநாதனுடைய லாவண்ய சிந்து பிருஷதைஹி, பெருமாளுடைய லாவண்யம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல், அதில் பிருஷதைஹி அப்படின்னா அதில் இருக்க நீர்த்துளி மாதிரி இருக்கான் இது. ஸோ லாவண்யம் என்கிற கடலின் நீர்த்துளி போன்று காந்திம் பொலிவுடன் இருக்கிறீர், பொலிவுடன் நீர்த்துளி போன்று பொலிவுடன் இருக்கிறீர். அதை கூட சமுத்வகசி அதையும் வெளிக்காட்டுகிறீர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவான அர்த்தம் அப்படி வச்சுக்கலாம். நம்ம காஞ்சன பாதுகையே தாயே தேவரீர் பொழுதுபோக்காக பெருமான் உலா வரும் நேரத்தில் அவனோடு இருக்கும் நீர் எல்லோரும் ஆசைப்படும் எல்லோரும் விரும்பும் லக்ஷ்மி கட்டாட்சத்தின் அழகினை காண்பிக்கிறீர். அதே சமயம் தேவரீர் அழகு பொருந்திய நீலக்கற்களின் ஒளியால், ஸ்ரீரங்கநாதனுடைய லாவண்யம் என்கிற கடலின் நீர்த்துளி போன்று பொலிவுடன் இருக்கிறீர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறேன். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மாதா ஸலீலமதிகம்ய விஹாரவேலாம் காந்திம் சமுத்வகசி காஞ்சன பாதுகே த்வம் லக்ஷ்மீ கடாட்ச ருச்சிரைः ஹரிநீலரத்னைः லாவண்ய சிந்து பிரசதைः இவ ரங்கதாம்னஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.